அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீனராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காணலாம். வாக்கிய பஞ்சாங்கப்படி 2/7/2025 முதல் 17/11/2025 வரை, தமிழ் மாத தேதிப்படி ஆனி மாதம் 18 முதல் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி வரை, கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 2ஆம் பாதம் 1ஆம் பாதம் வரை 3 பாதங்கள் சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். சனி வக்கர பெயர்ச்சியின் மூலம் ஏற்படும் பலாபலன்கள் காணலாம். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. புத பகவானுடைய நட்சத்திரங்கள் 3: ஆயில்யம், கேட்டை, ரேவதி. புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரம மைத்திரத்தாரை என்று சொல்லக்கூடிய 9, 18, 27வதாக வரக்கூடிய நட்சத்திரங்கள் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் ஆகும். சனி பகவான் கோச்சாரத்தில் வக்கரமாகும் போது புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும். நகை ஆபரணங்கள், வீடு, நிலம், சொத்து வாங்குகிற வாய்ப்புகள் வரும். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அதனுடைய காரகத்துவத்தில் தனிப்பட்ட பெசல் இருக்கும். புதன் கிரகம் கல்வி, அறிவு விருத்திக்கு பெசலானவர். கணக்கன், வியாபார நுணுக்கம் உடையவர். அதே வழியில் அரடபுரட கப்சா விடுவதிலையும் பெசல். பேச்சில் மற்றவர்களை மயக்கும் தன்மை உண்டு. புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பூர்வீகத்தை விட்டு இடம் பெயர்ந்து விடுகிறார்கள். பொது இடத்தில் கோயில் கட்டுவது, புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி குடியிருப்பது, மலை அருகில் புறம்போக்கு நிலப்பாத்தியம் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. வியாபாரத்தில் கை தேர்ந்தவர்கள் இவங்க குடும்பத்தில் இவங்க பிறந்தவுடன் அமங்கல தோஷத்தை ஏற்படுத்துகிறது.
குடும்பத்தில் யாராவது மந்திர உபதேசம் செய்பவர்கள், பாடம் சீட்டு கட்டக்கூடியவர்கள், குறி சொல்பவர்கள், சாமி ஆடக்கூடியவர்கள், அமானுஷ்யங்களும் இவங்களுடைய குடும்பத்தில் உண்டு. அம்மாவைப் போல் அப்பாவைப் போல் வாழ்க்கை துணையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். தலையெழுத்து மாற வேண்டுமென்று தான் எல்லோரும் போராடுகிறார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜாதகத்தையே மாற்றி எழுதுவார்கள். வயது வித்தியாசத்தில் திருமணம் நடக்கிறது. தாரதோஷமும் புதன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் மூன்றாவது நட்சத்திரமாக 1, 2, 3, 4 பாதம் முழு நட்சத்திரமாக அமர்ந்திருக்கிறது. ரேவதி நட்சத்திரம் சமநோக்கு நாள். கடந்த 2 வருடம் 3 மாத காலமாக மீனராசிக்கு பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா விவசாயத்தில், வியாபாரத்தில், தொழிலில் அதிக நஷ்டம், லாபம் ஈட்ட முடியல. குடும்பத்தில் குடும்ப நபர்களுக்கு கடுமையான நோய், அடிக்கடி வியாதி மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துகிறது. கடந்த 2 வருடம் 3 மாதங்களில் நோய்வாய்ப்பட்டு இறந்தவர்களும் உண்டு. கடுமையாக விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி அப்படின்னா பண விரயம் மட்டும் இல்லை, உயிர் விரயமும் உண்டு. சனி கிரகம் மனிதனுக்கு நல்லது கெட்டதை உணர்த்தக்கூடியவர். இது பார்க்கும்போது மனசுக்கு கஷ்டமாக தான் தெரியும். என்னப்பா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, வாழவே முடியலையே அப்படின்னு. ஆனால் அனுபவத்தில் பார்க்கும்போது விபத்தில் அடிபட்டு அறுவை சிகிச்சை செய்து பிழைத்தவர்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி வேதனை என்னென்னு. ஏழரை சனியை, அஷ்டம சனியை, அர்த்தாஷ்டம சனியை கடந்தவர்களுக்கு தான் தெரியும் வாழ்க்கைனா என்ன, குடும்பம்னா என்ன, பணம் காசுனா என்ன, சொந்தக்காரர்கள்னா என்ன அப்படின்னு. அந்த மாதிரி மீனராசி ரேவதி நட்சத்திர அன்பர்கள் கடந்த 3 ஆண்டு காலமாக சர்ப்ப கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போ ஏழரை நாட்டு சனி கடுமையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மீனராசிக்கு 12வது வீட்டிலே அடுத்த 138 நாட்கள் சனி பகவான் வக்கரகதியில் செல்லும்போது 12வது வீட்டையும் இயக்குவார், 11வது வீட்டையும் இயக்குவார். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு விரயங்கள் குறைந்து நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறைந்து உங்களுக்கு லாபங்கள் கூடும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு பெற்றோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். விவசாயம், மண் நிலம், பூமி சார்ந்த தொழில் வேலை செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அடுத்த 138 நாட்கள் லாபம் வரும். 11வது வீட்டையும் சனி பகவான் இயக்கும் போது தங்க நகை ஆபரணம் எடுக்கலாம், வீடு கட்டலாம், வீட்டு மனையோ விவசாய நிலமோ சொத்துக்கள் வாங்கிறதுக்கு வாய்ப்புண்டு. மீனராசி அதிபதி 4வது வீட்டிலே ஆடி மாதம் 23 வரை ராகு நட்சத்திரத்திலே செல்கிறார். அப்போ பார்த்திங்கன்னா புதிய நபர்களை நம்பி, கூட்டாளிகளை நம்பி, நண்பர்களை நம்பி வியாபாரத்தில் தொழிலில் ஒப்பந்தங்கள் போடாதீங்க. பணம் காசு கொடுத்தீங்கன்னா ஏமாந்து போகக்கூடிய சூழ்நிலை உண்டாகிவிடும். ஆடி மாதம் 23ஆம் தேதி குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் செல்லும்போது அடுத்த 8 மாதம் ஆடி மாதம் 23 முதல் குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் தான் செல்வார். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை சனி ராகு மேல் விழும்போது ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு கையில் காசு இல்லைங்காமல் செலவுக்கு பணம் போடலாம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வேலை, தொழில், உத்தியோக ரீதியாக வருமானங்கள் வரும். ஆடி மாதம் 23க்கு பிறகு நண்பர்கள், கூட்டாளிகள், மூத்த உடன் பிறந்தவர்களுடன் சேர்ந்து சிறு தூர பயணம், நீண்ட தூர பயணம், ஆன்மீக பயணம், தெய்வீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வக்கர சனி பகவானுடைய 10ஆம் பார்வை பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு அடுத்த 138 நாட்கள் சேமிப்பு உண்டு. சிறுதூர நீண்ட தூர பயணங்கள் உண்டு. கோயிலுக்கு போய்ட்டுலாம், இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு இருந்துச்சுன்னா சனி பகவானுடைய வக்கர காலத்தில் ஒற்றுமையாகலாம். மீனராசி ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்கர காலத்தில் கொடுப்பன உண்டு. வக்கர சனி பகவானுடைய 7ஆம் பார்வை சத்துருஸ்தானத்தின் மேல் விழுகிறது.
ஆடி மாதம் 23க்கு பிறகு படித்து முடிச்சுட்டு வேலை தேடக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் இந்த கால நேரத்தில் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசியல் கட்சி தொடர்பில் இருப்பவர்களுக்கு புதிய பதவி தேடி வரும். அரசு வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. வக்கர சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை மீனராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. குடும்பம், பொருளாதார நிலை அடுத்த 138 நாட்கள் ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஓரளவு நன்றாக இருக்கும். உங்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு உண்டு. சனி ராகு ஒரே நட்சத்திர பாதத்தில் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் செல்லும்போது இரண்டு கிரகங்களுமே வக்கர கிரகங்கள் தான். அடுத்த 138 நாட்கள் வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்து வேலைக்காக, வியாபாரத்திற்காக, பிஸ்னஸுக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு வேலை வாய்ப்பு ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு கிடைக்கும். மீனராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியானவர் குரு. மீனராசிக்கு நான்காவது வீட்டிலே செல்லும்போது அருதாஷ்டம குரு காலகட்டமாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவை அறிந்து நீ வந்து செலவு செய்யுங்க. அதிக முதலீடு போட்டு தொழில் தொடங்குவது, விவசாயமாக இருந்தாலும் சரி, மற்ற தொழிலாக இருந்தாலும் சரி, அதிக முதலீடு செய்வதை நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டும். நான்காவது வீட்டிலே குரு செல்லும்போது வியாபாரமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, பண விரயங்களை உண்டாகக்கூடிய அமைப்பாக இருக்கும். பணத்திற்காக தட்டுப்பாடு ஏற்படும். பேங்கில் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். வீடோ விவசாய நிலமோ இந்த கால நேரத்தில் ஒரு சிலர் வந்து விற்க வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு நான்காவது வீட்டிலே சுகஸ்தானத்திலே குருபகவான் செல்லும்போது மாமன் மச்சனன்கள் வழியில் பகை விரோதம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய வக்கர காலத்தில் தாய் மாமன் சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. மீனராசிக்கு 12வது வீட்டிலே 2 பாவக்கோள்கள் அமர்ந்திருக்கும் போது இரவு உறக்கம் கெடும்.
இரவு நன்றாக உறங்கி ஓய்வெடுங்க. சங்கடம் தீர்ப்பாய் சனி பகவானே அப்படின்னு சனி பகவானை வேண்டிக் கொள்ளுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.